METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். ஓனக்கிழவி பார்வதி வாய மூடுடி, மூஞ்சிலேயே வாந்தி எடுப்பேன். விஜே பாருவை வெளுத்த திவ்யா கணேஷ். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 9வது சீசன் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. இதுவரை 15 பேர் எவிக்ட் ஆகியிருக்காங்க. மீதம் இருக்கும் 9 பேர் போட்டியில் விளையாடி வருகிறார்கள். டிக்கெட் டு கிராண்ட் ஃபினாலே டாஸ்கில் வென்று அரோரா இறுதிச் சுற்றுக்கு சென்ற முதல் போட்டியாளராக இருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த டாஸ்கில் காரிலிருந்து சாண்ட்ராவை விஜே பார்வதி எட்டி உதைத்த சம்பவம் கடும் கண்டனத்தை பெற்றிருக்கிறது. பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. 90 நாட்கள் நிகழ்ச்சி நடந்திருக்கும் நிலையில் கலந்து கொண்ட 24 போட்டியாளர்களில் 15 பேர் எவிக்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போது விஜே பார்வதி, விக்கல்ஸ் விக்ரம், கம்ருதீன், கானா வினோத், சபரிநாதன், திவ்யா கணேஷ், சுபிக்ஷா, அரோரா, சாண்ட்ரா ஆகியோர் இருக்கிறார்கள். எப்படியாவது டைட்டிலை அடித்துவிட வேண்டும் என அனைவருமே முயற்சிக்கிறார்கள். சூழல் இப்படி இருக்க TTF எனப்படும் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் போட்டியாளர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போது காரில் இருந்த சாண்ட்ராவை விஜே பார்வதி எட்டி உதைக்க அதற்கு கம்ருதீனும் உதவி செய்தார். பாரு உதைத்ததால் கீழே விழுந்த சாண்ட்ராவுக்கு வலிப்பும் வந்தது. உடனடியாக விக்கல்ஸ் விக்ரம், கானா வினோத், சபரி ஆகியோர் முதலுதவி செய்தார்கள். மேலும் மருத்துவ குழு வந்து அவருக்கு சிகிச்சையும் அளித்தது. இந்த சம்பவம் சக போட்டியாளர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த பிக்பாஸ் ரசிகர்களிடமும் மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறது. பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்ற வேண்டும், எல்லை மீறி நடக்கிறார்கள். இதிலும் விஜய் சேதுபதி தீவிரமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அவர் சுத்த வேஸ்ட் என கொந்தளித்து வருகிறார்கள். இதற்கிடையே சாண்ட்ரா இப்போது உடல் நலம் தேறி இருப்பதாக பிக்பாஸ் தெரிவித்திருக்கிறார். சாண்ட்ராவை உதைத்ததை பார்த்து கம்ருதீனை தவிர்த்து மற்ற போட்டியாளர்கள் கொதித்தாலும் திவ்யா கணேஷ் ஆத்திரத்தின் உச்சத்துக்கே சென்றுவிட்டார். அவர் கம்ருதீனிடம், நீ இந்த ஷோ முடித்துவிட்டு டிவியில் சென்று பார், உன் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறாளே இந்த ஓனக்கிழவி பார்வதி, இவள் உன்னை பற்றி இங்கு மற்றவர்களிடம் என்னென்ன பேசியிருக்கிறாள் என்பதை பார்த்துவிட்டு எனக்கு நீ போன் செய்ய வேண்டும் என்று கூறினார். உடனே இதில் குறுக்கிட முயன்றார் பார்வதி. அதற்கும் பதிலடி தந்த ஓவியா, ஓனக்கிழவி நான் உன்னிடம் பேசலடி, இதெல்லாம் கேமா, உன் அம்மா வந்து உனக்கு கிளாஸ் எடுத்துமே நீ திருந்தவில்லை, நான் சொல்லியா திருந்த போற, உன் முகத்தை பார்க்கவே பிடிக்கவில்லை, பார்த்தாலே வாந்தி வருது என்று கூற, அதற்கு பாருவோ சரி எடு என்று கூறினார். அதற்கு பதிலளித்த திவ்யா, ஏற்கனவே உன் மூஞ்சி வாந்தி எடுத்த மாதிரி தான் இருக்குடி என்று வெளுத்து விட்டார். இதை பார்த்த ரசிகர்கள் பார்வதியையெல்லாம் இப்படித்தான் டீல் செய்ய வேண்டும், அவருக்கு சரியான பூசாரி திவ்யாதான் என பாராட்டி வருகிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.